தமிழ் எழுத்துமுறை. தமிழ் அரிச்சுவடி என்பது தமிழ் மொழியில் உள்ள எழுத்துக்களின் வரிசையாகும். அரி என்னும் முன்னடை சிறு என்னும் பொருள் கொண்டது. இவை தமிழ் அகரவரிசை, தமிழ் நெடுங்கணக்கு போன்ற சொற்களாலும் குறிப்பிடப்படுகின்றன. தமிழில் பன்னிரண்டு உயிரெழுத்துக்களும் பதினெட்டு மெய்யெழுத்துக்களும் ஓர் ஆயுத எழுத்தும் இருநூத்தி பதினாறு உயிர்மெய் எழுத்துக்களுமாக மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் தமிழ் நெடுங்கணக்கில் உள்ளன. உயிர் எழுத்துக்கள் அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஒ, ஓ, ஔ என்ற பன்னிரண்டு எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்கள் ஆகும். இவை தமிழ் மொழிக்கு உயிர் போன்ற எழுத்துக்கள் ஆகும். இந்த உயிரெழுத்துக்கள் இரண்டு வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. உயிர்க்குறில் மற்றும் உயிர் நெடில். குறுகிய ஓசை உடைய எழுத்துக்கள் உயிர்க்குறிலாகும். அவை அ, இ, உ, ஏ, ஓ ஆகும். நீண்ட ஓசை உடைய எழுத்துக்கள் உயிர் நெடிலாகும். அவை ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஆகும். தமிழ் அரிச்சுவடியில் இக்கு தொடங்கி இன் வரையுள்ள பதினெட்டு எழுத்துக்களும் மெய் எழுத்துக்கள் எனப்படுகின்றன. இவை வல்லினம், மெல்லினம், இடையினம் என மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. வல்லொலிகளைக் கொண்ட மெய்யெழுத்துக்கள் வல்லினத்தையும், மெல்லொலிகளைக் கொண்டவை மெல்லினத்தையும், இவ்விரண்டு வகை ஒலிகளுக்கும் இடைப்பட்ட ஏனையவை இடையினத்தையும் சார்ந்தவை.
ஆய்த எழுத்து. ஆய்த எழுத்து என்பது தமிழ் கற்றலுக்கான முதன்மை குறியீடு ஆகும். இது அக் என்றவாறு மூன்று புள்ளி வடிவமாக இருக்கும். இதற்கு அக்கேனம், தனிநிலை, முப்புள்ளி, முப்பாற்புள்ளி என்னும் வேறு பெயர்களும் உண்டு. இவ்வெழுத்தானது தனக்கு முன்னர் ஒரு குறிலையும் பின்னர் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்றே வரும். எடுத்துக்காட்டு அஃது. ஆ குறில் து வல்லின உயிர்மெய். இஃது. ஈ குறில் து வல்லின உயிர்மெய். ஆக தமிழில் பன்னிரண்டு உயிரெழுத்துக்களும் பதினெட்டு மெய்யெழுத்துக்களும் ஓர் ஆய்த எழுத்தும் இருநூத்தி பதினாறு உயிர்மெய் எழுத்துக்களுமாக மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் தமிழ் நெடுங்கணக்கில் உள்ளது. நன்றி.